அனைவருக்கும் வணக்கம் தலைகுனிந்திருக்கிற தமிழகம் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக பதினேழாவது நாள் இன்று வாணியம்பாடியில் உங்களை எல்லாம் சந்திக்கின்ற வாய்ப்பினை பெற்றமேற்கு இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர் நமது தண்டபாணி அவர்களே முன்னாள் அமைச்சர் எங்களுடைய உடன்பிறவா சகோதரர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய தம்பி கே சி வீரமணி அவர்களே எனது அன்புக்குரிய தம்பி வாணியம்பாடி சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில்குமார் அவர்களே முன்னாள் மேயர் மாநில பொதுச் செயலாளர் கார்த்தியாயினி அவர்களே பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே மகா சுசீந்திரன் அவர்களே லோகநாதன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநில செயலாளர் வெங்கடேசன் அவர்களே மாவட்ட பார்வையாளர் பாலகிருஷ்ணன் அவர்களே முன்னாள் மாவட்ட தலைவர் வாசுதேவன் அவர்களே பொதுச் செயலாளர்கள் ஈஸ்வர் கவியரசு ஹேமலதா உள்ளிட்ட மாவட்ட பொருளாளர் சசிகுமார் நகரத் தலைவர் கோபிநாத் மாநில செயற்குழு உறுப்பினர் சிவபிரகாசம் உள்ளிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய நகரக் கழக செயலாளர்கள் நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திரு வெங்கடேசன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டனுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் அவர்களே ஆற்காடு சீனிவாசன் அவர்களே மோகன் அவர்களே உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பகுதி திருப்பத்தூர் என்று சொன்னாலே பத்து ஊர்கள் எட்டு திசைகள் பத்து ஊர்கள் எட்டு திசைகளில் ஆதியூர் முதல் கோடியூர் வரை இருக்கின்ற இந்த திருத்தலங்களை பத்து ஊர்களாக பிரித்து அதற்கு திரு என்ற அடைமொழி கொடுத்து திரு பத்தூராக அருவி இருக்கின்ற திருப்பத்தூர் மாவட்ட மக்களை நான் அன்போடு வணங்குகிறேன் நேசிக்கிறேன் இந்த வாணியம்பாடி பகுதியில் இருக்கின்ற ஜவ்வாது மலை ஏலகிரி மலை சந்தனம் மணக்கும் இந்த அழகிய பகுதிகளில் ஆம்பூர் பிரியாணியும் வணக்கம் கமகம ஆம்பூர் பிரியாணியும் வணக்கம் ஆம்பூர் பிரியாணி என்று சொன்னாலே எவ்வளவு சந்தோஷம் எல்லாருக்கும் சாப்பிட்டது மாதிரியே வாயெல்லாம் திறந்து இருக்கிறாங்க அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான மாவட்டம் இந்த மாவட்டத்தில் நான் பேசுவது என்பது அதிலும் அன்பு தம்பி வீரமணி அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல கடந்த நான்காண்டு காலங்களில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மாவட்டத்தை பிரித்த பிறகு அந்த மாவட்டத்தை பிரிப்பதற்கு காரணமாக இருந்தவர் நமது வீரமணி அவர்கள் ஆனால் மாவட்டத்தை பிரித்து ஆட்சி மாற்றம் வந்தபோது திமுக ஆட்சியில் இந்த மாவட்டத்தை கண்டுகொள்ளவே இல்லை இந்த மாவட்டத்தில் நடக்கிற பிரச்சனைகளை ஒரு வீடியோ காட்சி மூலம் ஒரு நிமிடம் இந்த பார்க்கலாம் நீங்கள் இப்போ சமூக நிதி ஆட்சியாக கல்வி வளர்ச்சி ஆட்சியாக சமத்துவ ஆட்சியாக நிச்சயம் அமையும் உங்கள் மீது நம்பிக்கை வச்சு இந்த உறுதிமொழியை நான் எடுத்துக் கொள்கிறேன் ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது அவன் ஆசையை தூண்டும் அதான் பேசிக்கும் இந்த வசனத்தை அப்படியே தனது வாழ்க்கையா கொள்கையா எடுத்துக்கொண்டு ஆட்சிக்கு வந்து மக்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு அதில் சிக்கி சிதைவடைந்ததில் திருப்பத்தூர் மாவட்டமும் ஒன்று திருப்பத்தூர் விவசாயிகளையும் விவசாயத்தையும் பாதுகாக்கும் உயிர் மூச்சாக விளங்கும் பாலாறு இன்று தொழிற்சாலை கழிவுகள் சாக்கடைகள் கலந்து மக்களின் ஆரோக்கியத்திற்கு பெரும் பாதகம் ஏற்படுத்தும் வகையில் சீரழிந்து கிடக்கிறது திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே பாலாற்றில் கலக்கும் தோல் கழிவு நீரால் நீர் ஆதாரங்கள் பாதிக்கப்படுவதாக திருப்பத்தூரில் பாலாறு மற்றும் அதன் திளை ஆறுகளில் தொழிற்சாலைகளில் இருந்து கழிவு நீர் வெளியேற்றப்படுவதால் விவசாயிகள் வேதனை கிடைத்துள்ளனர் திறந்துவிட்டதால் அதிக அளவு முறையுடன் நீர் காட்சியளித்தது பாலாற்றில் கழிவுகள் கலப்பது தடுக்கப்படும் என்று கூறியது திமுக அரசு ஆனால் பாலாற்றின் அவல நிலையை நாம் அறிவோம் இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய நீர்வளத்துறை அமைச்சரோ பதவியை தக்க வைத்துக் கொள்ள என்ன செய்கிறார் என்று பாருங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் உதயநிதி ராஜேந்திர

நடைபெறும் மணல் கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வாலியம்பாடி அருகே பாலாற்றில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மணல் மூட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன திமுக அரசின் நிர்வாக பிழைகளால் திருப்பத்தூரில் உள்ள விவசாயிகள் பல துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர் வருது அறுவடைக்கு வரும் தருவாயில் மழை காரணமாக ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியேறுவதால் பயிர்கள் மூழ்கியுள்ளன மாவட்டம் நாற்றம்பள்ளி அருகே விவசாயிகள் நற்பயர்களுடன் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் மட்டுமா அம்பலூர் மற்றும் ராமநாயக்கன் பேட்டைக்கும் இடையில் உள்ள பாலாற்றுக்கு குறுக்கே தடுப்பணை கட்ட வேண்டும் என்று திருப்பத்தூர் விவசாயிகளின் கோரிக்கையை கண்டுகொள்ளவில்லை மாம்பழத்தின் கொள்முதல் விலை சரிந்தபோது மாம்பழ விவசாயிகளின் இழப்பை ஈடுகட்ட எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை இதிலிருந்தே திமுக அரசு விவசாயிகளின் முன்னேற்றத்திற்காக எதையும் செய்வதில்லை என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது திருப்பத்தூர் மக்களுக்கு திமுக என்ன செய்தார்கள் என்று பாருங்கள் பேருந்தில் திருடிய திருப்பத்தூர் மாவட்ட திமுக பெண் ஊராட்சி மன்ற தலைவர் கைது செய்யப்பட்டார் திருப்பத்தூரில் குடியிருப்புகளை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து திமுக எம்எல்ஏ வீடையும் வட்டாட்சியர் அலுவலகத்தையும் பொதுமக்கள் முற்றுகையிட்டனர் திருப்பத்தூர் மாவட்டத்தை கண்டுகொள்ளாமல் தவிக்கவிட்ட திமுக அரசை வரும் தேர்தலில் விரட்டியடிப்போம் திருப்பத்தூர் மாவட்டத்தின் வளர்ச்சிக்காக பாடுபடும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்போம் இந்த வீடியோ பார்த்தீங்களா திருப்பத்தூர் மாவட்டத்தில் என்னெல்லாம் பார்த்தீங்களா அதுதான் இந்த மாவட்டத்தை இந்த அரசு முற்றிலுமாக புறக்கணித்திருக்கிறது இங்கே இருக்கிற ஜவ்வாது மலை ஜவ்வாது மலையில் புங்கம்பட்டு நாடு புது நாடு நெல்லி நெல்லிவாசல் நாடு இந்த மூன்று நாடுகள் இருக்கிறது இருபத்தி ஆறு கிராமங்கள் இருக்கிறது அங்கே சாலை வசதிகள் இல்லை ரோடுகள் இல்லை அங்கே இருக்கிற மக்களுக்கு கிட்டத்தட்ட சுமார் லட்சக்கணக்கான மக்களுக்கு மருத்துவ வசதி இல்லை அங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் ஏலகிரி மலையில் பார்த்தீங்கன்னு அங்கே இருளர்கள் வசிக்கிறார்கள் பழங்குடி மக்கள் வசிக்கிறார்கள் அவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை இந்த மாவட்டத்தில் ஓடுகிற தார்சாலைகள் அனைத்தும் எல்லாமே சாக்கடையினுடைய கழிவுநீர் ஓடுகிற இடமாக இருக்கிறது அவ்வளவு மோசமான சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த திருப்பத்தூர் மாவட்டம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்தில் பிரிக்கப்பட்ட மாவட்டம் அதற்கு ஏன் நாம் செய்ய வேண்டும் என்ற நோக்கம் தானே தவிர வேற நோக்கம் கிடையாது வாடியம்பாடி பகுதியில் தம்பி செந்தில்குமார் இன்றைக்கு முடிந்த வலையிலும் மக்கள் பணி பணியாற்றி கொண்டிருக்கிறார் நமது அன்பு தம்பி கே வீரமணி அவர்கள் ஒரு அறுநூறு ஓட்டு வித்தியாசத்தில் இன்றைக்கு வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் மக்கள் மனதில் நீங்காத இடத்தை பெற்றிருக்கிறார் தேர்தல் என்றைக்கு வந்தாலும் சரி தேர்தல் என்றைக்கு வந்தாலும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே பத்தாம் தேதி ஏப்ரல் பத்தாம் தேதி என்று நினைக்கிறேன் அதற்கு முன்பு தேர்தல் வருமா நாள் இல்லை அதற்கு முன்பு இப்ப வாக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது ஆனால் திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையாவது பொய்ய சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் இந்த பகுதியில் பெரும்பான்மை மக்கள் இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள் ஆனால் இஸ்லாமியர்கள் எதிராக இன்னைக்கு ஒரு காட்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறார் நமது ஸ்டாலின் அவர்கள் ஆனால் உண்மையிலேயே இந்த பகுதி இஸ்லாமியர் பெண்களுக்காக முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் என்பதை மறுக்க முடியாது இஸ்லாமிய பெண்களுக்கு பாதிப்பு ஏற்படும் அதை பாதுகாப்பதற்காக முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் இந்திய குடியுரிமை சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம் என்று சொன்னார் இஸ்லாமியர்களை நாட்டை விட்டு வெளியேற்றதற்கான சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் சட்டம் கொண்டு எத்தனை ஆண்டுகளாயும் ஒரு இஸ்லாமியர்கள் கூட பாதிக்கப்படவில்லை நான் இந்த மேடையில் பகிரங்கமாக சொல்கிறேன் நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறீர்கள் ஸ்டாலின் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் ஒரு இஸ்லாமியருக்கு பாதிப்பு என்று சொன்னால் நான் இந்த பதவியை விட்டு ராஜினாமா செய்ய தயாராக இருக்கிறேன் நீங்கள் தயாரா எதற்கு போலி வேஷம் போடுகிறார்கள் கிறிஸ்தவ மக்களையும் இஸ்லாமிய மக்களையும் நீங்கள் சிறுபான்மை என்று சொல்லி பிரித்து பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முனைந்திருக்கிறது காரணம் என்ன தெரியுமா இன்னைக்கு தோல்வி பயம் சார் அப்படின்னு சொன்ன ஒரு தோல்வி இந்திய குடியுரிமை சட்டத்தை எடுத்தார்கள் இன்றைக்கு சார் எல்லாம் தெரியும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை தனியா கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அதுக்கு சார் பேசுறாரு நீங்க பேசுங்க திமுக காரன் இப்ப பஸ்ல கொள்ளி அடிச்சது யாரு திமுக அன்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை தனியா கூட்டிட்டு போய் பாலியல் பலாத்காரம் பண்ணது யாரு திமுக இதை மறைப்பதற்கு பல்வேறு திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்றக் கழகம் என்று சொன்னால் உண்மையிலே மக்கள் ஏமாற தயாராக இல்லை இன்றைக்கு வாக்கெடுப்பு இரண்டாயிரத்தி ரெண்டிலே வாக்கெடுப்பு நடத்தினார்கள் யார் யாரெல்லாம் வீட்டில் இருக்கிறார்கள் யாரெல்லாம் இறந்து போனார்கள் யாரெல்லாம் வெளியூருக்கு போயிருக்கிறார்கள் என்பதற்காக பி எல்ஏ ஒன் சட்டமன்றத்தின் அதிகாரியும் பிஎல்ஏ டூ பூத் லெவல் இன்சார்ஜ் இதை கண்காணிப்பதற்காக அரசு அதிகாரிகள் இருக்கிறார்கள் வாக்கெடுப்பு நடத்தினால் என்ன நடக்கும் தெரியுமா கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலேயே ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள் அதை கண்டுபிடிக்கப்படும் கண்டுபிடித்து முதலமைச்சர் தொகுதியிலேயே போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது நாட்டிற்கு முதலமைச்சருக்கு ஒரு அவமானமாக இருக்குமே என்பதற்காக இன்றைக்கு ஒரு நாடகம் ஆடுகிறார்கள் இன்றைக்கு நாட்டிலே திமுகவினர் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ எல்லா தொகுதியிலும் போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் அதை கண்டுபிடிப்பதற்காக இன்னைக்கு இரண்டாயிரத்தி ரெண்டுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு மக்கள் வாக்காளர் கணக்கெடுப்பில் இன்னைக்கு இறங்கி இருக்கிறார் அதை கண்டு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினு பயந்து போயிருக்கிறார்கள் ஏன் உங்களுக்கு பயம் அந்த அதிகாரிகள் யார் தமிழக அரசாங்கத்தில் உள்ளவர்கள் ஏதோ மத்திய அரசு ஊழியர்கள் வரப்போகிறார்கள் இல்லை அங்கு இருப்பது வந்து உங்கள் கண்ட்ரோல் இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தான் அங்கே வரப்போகிறார்கள் இதை கண்டு உங்களுக்கு என்ன பயம் இருக்கிறது இன்றைக்கு உங்களுக்கு ஆட்சி பயம் தோல்வி பயம் வந்திருக்கிறது அதனாலே நீங்கள் எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இதற்காக நீதிமன்றத்துக்கு போகிறார்கள் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார்கள் இதெல்லாம் தேவையில்லை வெகு சிறத்திலே வெகு சீக்கிரத்தில் உங்களுடைய ஆயுள் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது ஸ்டார்ட் இன்னும் உங்களுடைய காலம் அதன் பிறகு நிச்சயமாக ஆட்சி மாற்றம் ஏற்படும் இன்றைக்கு மக்கள் மனதில் மாற்றம் ஏற்படுகிறது அது மனமாற்றம் அல்ல அந்த மனமாற்றம் திமுக ஆட்சியை மாற்றுகின்ற மனமாற்றமாக அமையப் போகிறது அதைத்தான் இன்னைக்கு மானியம்பாடி மக்கள் இன்னைக்கு இவ்வளவு கூட்டமாக கூடி கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சரியில்லை கரூரிலே தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய நடிகர் விஜய் அவர்கள் பேசுகிறார்கள் பேசும்போது முதல்ல எடுத்த உடனே என்ன பேசுறான் பத்து ரூபா பாட்டலு சொல்லி சொல்றார் பத்து ரூபா பாட்டில உங்களுக்கு தெரியும்ல பத்து ரூபா பாட்டில் என்னன்னு தெரியாதா நீங்க யாரும் டாஸ்மாக் போனது இல்லை போலுக்கு டாஸ்மாக் போனவங்களுக்கு தெரியும் பத்து ரூபா பாட்டில் அந்த பத்து ரூபா பாட்டில் சொன்ன உடனே செருப்பு தூக்கி அவர் மேல வீசுறாங்க ஜனநாயகத்தில் ஒருத்தருக்கு பேசுவதற்கு உரிமை இருக்கிற செருப்பு தூக்கி வீச உடனே கரண்ட் ஆஃப் பண்றாங்க கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு என்ன பண்றாங்கன்னா போலீஸ் லத்தி சார்ஜ் நடக்குது அதில் வந்து பாத்தீங்கன்னா பத்து வயது குழந்தை சிறிய குழந்தை வயது முதியோர்கள் மிதிப்பட்டு நசுங்கி சாகிறார்கள் ஆனால் முதலமைச்சர் இரவோடு வருவார்கள் நான் கேட்கிறேன் யாரை காப்பாற்றுவதற்காக நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள் யாரை காப்பாற்றுவதற்காக இவ்வளவு அவசர அவசரமாக சென்னையிலே இருந்து வந்து இறந்து போனவர்கள் இறந்து போனவர்கள் தான் சென்னையிலிருந்து வந்து இரவோடு இரவாக போஸ்ட் மாடலை முடித்துவிட்டு காலை ஐந்து மணிக்கெல்லாம் முதலமைச்சர் சென்னைக்கு திரும்பிவிட்டார் காரணம் திமுகவினர் அதில் முக்கிய பங்கு பங்கேற்க சிபிஐ விசாரணை இன்றைக்கு எடுத்திருக்கிறார்கள் சிபிஐ விசாரணை முடிந்தால் யாரெல்லாம் அதிலே நாற்பத்தோரு பேர் இறந்து போனதற்கு யாரெல்லாம் காரணம் என்பதை கண்டுபிடித்து தக்க தண்டனை வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்களுக்கு நிச்சயமாக நீதி கிடைக்கும் இறந்தவர்களுக்கு நீதி கிடைக்கும் ஆனால் இந்த திமுக ஆட்சி இருக்கக்கூடாது என்பதுதான் மக்களுடைய ஒட்டுமொத்த தமிழகம் இன்றைக்கு முடிவெடுத்திருக்கிற ஒரு நிலை வந்திருக்கிறது அந்த அளவுக்கு இன்னைக்கு மோசமான ஒரு ஆட்சி இன்றைக்கு கரூரிலே நாற்பத்தோரு பேர் அன்று கள்ளக்குறிச்சியிலே அறுபத்தி ஐந்து பேர் கள்ளச்சாராயம் குடித்து விட்டார்கள் யாருடைய ஆட்சியிலே முதலமைச்சர் மதிப்புக்குறி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியிலே இறந்தது எத்தனை பேர் அறுபத்தைந்து பேர் ஏன் இறந்து போனார்கள் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அங்க எப்படி நல்ல சாராயம் வைப்பாங்க கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் தான் வைக்க முடியும் ஆனால் எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு கிராமங்களில் இன்னைக்கு அமைச்சர் வீரமணி சொல்லுகிறார் எல்லா இடங்களிலும் கஞ்சா எல்லா இடங்களிலும் போதை பொருட்கள் மெத்து அப்படிங்கிற புது ஐட்டம் நவீன ஐட்டம் இதெல்லாம் குடிச்சு இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு மிக மோசமான முயற்சி போயிருக்கிறார்கள் இந்த கஞ்சாவை குடித்துவிட்டு கோவையில் ஒரு பத்தொன்பது வயது ஒரு பெண்ணை பத்தொன்பது வயது பெண்ணை இன்றைக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக கோயம்புத்தூரில் பாலியல் பலாத்காரம் பாலியல் மூன்று பேர் இருந்து பாலியல் பலாத்காரம் பண்ணி இரவு பதினோரு மணிக்கு ஆரம்பித்து நாலு மணியில் ஒரு பெண்ணை சீரழித்திருக்கிறார்கள் யாருடைய ஆட்சியில் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவருடைய ஆட்சி யாருடைய ஆட்சி திமுக ஆட்சி திமுக ஆட்சிக்கு வந்தாலே கொள்ளை கடத்தல் பாலியல் பலாத்காரம் வன்கொடுமை எல்லாமே நடைபெறுகிறது இதைத்தான் இன்னைக்கு மக்கள் இன்னைக்கு பார்த்துக்கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு பீகார் தேர்தல் பீகார் தேர்தல் என்று சொல்கிறார்கள் இன்றைக்கு பீகார் தேர்தல் முடிந்து ஒரு கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் வந்திருக்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணி பீகார் மாநிலத்தை கைப்பற்றும் பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றும் பாரத நரேந்திர மோடியை கைப்பற்றும் என்ற பத்திரிகை செய்து இன்னைக்கு வந்திருக்கிறார் ஆனால் நீங்க தமிழ்நாட்டில் எதை எதையோ சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் இதுக்கெல்லாம் நிச்சயமாக முடிவு பெறும் அமைச்சர் வீரமணி பேசினார் நீட் தேர்வை ரத்து செய்யும் என்று சொன்னீர்களே தேர்வை ரத்து செய்ய முடியாது சொல்லும் சொல்லும்பே அவர்களுக்கு நன்றாக தெரியும் தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள் தேர்தல் அறிக்கையிலே சொன்னார்கள் பாலாற்றின் குறுக்கே அணை கட்டப்படும் என்று சொன்னார்கள் சட்டமன்றத்திலே மதிப்புக்குரிய அமைச்சர் நீர்வளத்துறை அமைச்சர் ஆயிரம் தடுப்பணைகள் தமிழகம் முழுவதும் கட்டும் என்று சொன்னார்கள் ஒரு தடுப்பணை கூட இதுவரையிலும் கட்டவில்லை ஒரு தடுப்பணை கூட இதுவரையிலும் கட்டவில்லை ஆயிரம் தடுப்பணைகள் கட்டுவோம் என்று சொன்னார்கள் சட்டமன்றத்திலே கரூர் சம்பவத்திற்கு பதிலாக நாங்கள் கவன தீர்மானம் கொண்டு வந்தோம் கவன தீர்மானம் நானும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் கொண்டு வந்தோம் கொண்டு வரும்போது சட்டமன்றத்தில் முதலமைச்சர் பேசினார் தமிழக வெற்றி கழகம் அந்த சம்பவத்திலே பனிரெண்டு மணிக்கு வருவோம் என்று சொன்ன நடிகர் இரவு ஏழு மணிக்கு தான் வந்தார் ஐந்து டிஎஸ்பி ஐநூறு போலீஸ் பாதுகாப்பு போட்டிருந்தோம் நாங்கள் எல்லாம் முறையாக செய்தோம் என்று சொன்னார் நான் பதிலுக்கு பேசும்போது சொன்னேன் ஐந்து டிஎஸ்பி ஐநூறு போலீஸ் அங்கு கிடையவே கிடையாது ஆனால் அங்கு நடந்தது என்ன என்பது சொன்னால் நீங்கள் சொன்னது ஒரு வகையில் உண்மை இருக்கிறது பனிரெண்டு மணிக்கு வருவோம் என்று சொல்லிவிட்டு அவர் ஏழு மணிக்கு வந்தார் அதில் உண்மை இருக்கிறது மீது எல்லா கருத்துகளிலுமே நீங்கள் சொன்ன கருத்து உண்மையான கருத்து கிடையாது என்று நாங்கள் சட்டமன்றத்தில் பேசி நானும் அண்ணன் வழி வெளிநடப்பு செய்தோம் அந்த அளவுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு தில்லில்லாத அரசாக மக்கள் நலன் சார்ந்த அரசாக இல்லை இந்த வீடியோவில் கூட அண்ணன் துறைமுருகன் அவர்கள் பேசினார்கள் பிறகு ராஜேந்திர சோழன் நாட்டை மதிப்பு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் நீங்க பார்த்துருப்பீங்க ஆனா நான் கேட்கிறேன் அது மன்னர் ஆட்சி இது மக்கள் ஆட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆண்ட பூமி புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் ஆண்ட பூமி நாட்டு மக்களுக்கு நல்லது செய்த முதலமைச்சர் வாழ்ந்த பூமி அண்ணன் எடப்பாடி இருக்கும்போது நாற்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நல்ல பல திட்டங்களை தந்தது மத்திய அரசு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மறுக்க முடியுமா யாராலும் இன்னைக்கு சாலைகள் இருக்கிறதா வாணியம் அடிப்பதில் எல்லா சாலைகளிலும் இன்னைக்கு சாக்கடை கழிவு நீர் முதலமைச்சர் திட்டம் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மதிப்புக்குரிய துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்க வேண்டுமே தவிர மக்கள் மீது அக்கறை அவருக்கு இருந்ததே கிடையாது ஆக மக்கள் குரலை இப்பொழுது இன்னொரு வீடியோல பார்க்கலாம் திருப்பத்தூர் மக்களின் உள்ளக்கு முறையில் திமுக ஆட்சி விட மோசமான ஆட்சி பார்க்கவே முடியாது தெரிஞ்சு

அப்படியே தண்ணி நிக்குது ரோடு போட்டவங்க நல்லா போட்டு விட்ல கலெக்டர் ஆஃபீஸ்திலே வந்து தண்ணி வந்து அதிகமா நிக்குது இந்த ஆர்ட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அதே சொல்லுவோம் ஈஎம்கே பத்து வருஷம் வந்து இங்க எம்எல்ஏ வேறு ஒரு டைம் கூட இந்த சைடெல்லாம் வந்து பார்த்ததில்ல செஞ்சதில்லை ஒரு அஞ்சு வருஷம் போகுது ஓட்டு போடணும் எம்எல்ஏ ஏர்லே தண்ணி வந்து வீடு தண்ணி உள்ள போயிடுச்சு அப்போ எடி பார்க்கலன்னு அப்பெல்லாம் எடிபாக்கலையா வேறு தேவை ஒரு தேவை கூட இங்கே நாங்கள் தேவைப்படுறமில்ல வேலை வாய்ப்பு உழுவெல்லாம் இங்கே இல்லை எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே கிடையாது திருப்பத்தூர்னால் நாங்கள் நாற்றம்பள்ளி கொண்டி தான் போனோம் எதுவுமே அந்த மாதிரி பெரிய கம்பெனி சொன்னால் எதுவும் வரல இன்னொன்னு வந்து நாட்டில் குடிமகனை வந்து குடிமகன் ஆகிட்டாங்க சரக்கு எனி டைம் திரப்பத்தூரை சரக்கு எனி டைம் எங்களாலும் கிடையாது கஞ்சா மோஸ்ட்லி கஞ்சா திருப்பத்தூர் பகுதி வந்து கஞ்சா பகுதின்னு சொல்லலாம் எந்த செந்தில் பார்த்தாலும் கஞ்சா குடிச்சிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து நிறைய கட்டுறாங்க இந்த மாவட்டம் ஆயிடுச்சு ஆயிரம் அஞ்சு வருஷம் ஆச்சு அந்த மாவட்டத்துக்கு ஒரு வளர்ச்சி இல்லை அது ஒன்னே போதுமானது திமுக ஆட்சியினுடைய பின்தங்கிய நிலை ஒரு அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா கூட இது பெண்களுக்கு தான் போனோம் வேற மழை இருந்து வரவங்களா ஜோலி கட்டி எடுத்துன்னு வராங்க அப்படியே பட் மக்களுக்கு இங்க கெட்டி எல்லாம் அந்த சேனா மலையை விட்டு இறங்கினாவே உடனே எங்களுக்கு அவர் மழை வரவங்களும் பஸ் பஸ் இல்லாமல் இறங்கி வராங்க பக்கத்துல ஒரு மூணு கிலோமீட்டர்ல நாலு கிலோமீட்டர்ல இருக்கிறோம் அதிபட்டி மாதிரி ஒன்னும் பஸ்

திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஏலகிரி மலையில் சாலைகளே கிடையாது இங்கு பார்த்தீங்கன்னா அங்குள்ள மருத்துவமனையில் சரியான மருத்துவர்கள் கிடையாது ஆரம்ப சுகாதார கட்டிடம் இருக்கிறது ஆனால் மருத்துவர்கள் கிடையாது திருப்பத்தூர் மாவட்டத்தில் மகப்பேறு மரணங்கள் தமிழ்நாட்டினுடைய ஆவரேஜை விட அதிகமாக நடைபெறுகிறது தான் இங்கே காடுகள் அதிகமாக இருக்கிறது பாம்பு கடி நாய்கடிக்கெல்லாம் மருந்துகள் கிடையாது இங்கே பண்ணை குட்டிகள் ஆயிரத்தி ஐநூறு பண்ணை குட்டைகள் அமைத்தார்கள் இதுவரையில் ஒரு பராமரிப்பு கூட கிடையாது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வந்ததன் காரணமாக பராமரிப்பு இல்லாத ஒரு மாவட்டமாக இந்த மாவட்டம் இருக்கிறது மீண்டும் பராமரிப்பு வேண்டும் எப்படி தமிழ்நாட்டிற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை மத்திய அரசு பாரதவர் நரேந்திர மோடி அவர்கள் தந்தார்களோ அதே போல இன்னும் மருத்துவக் கல்லூரிகள் மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் எல்லா அடிப்படை வசதிகளும் கிடைப்பதற்கு நீங்கள் மாற்று மாற்றத்திற்கு தயாராக வேண்டும் தயாராக வேண்டும் கேட்டு அனைத்து இந்திய அண்ணாத முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய மாபெரும் தலைவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அற்புதமான கட்சி புரட்சி தலைவர் அம்மாறு அடிநத்தி காட்டிய அற்புதமான கட்சி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் இன்னைக்கு ஜனநாயக கூட்டணியை எங்களது மாண்பு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் உருவாக்கி தந்த இந்த கூட்டணி அற்புதமான கூட்டணி தமிழ் மாநில காங்கிரஸ் ஐஜே புதிய நீதி கட்சி போன்ற எல்லா கட்சிகளும் சேர்ந்து மிகப்பெரிய ஆட்சி மாற்றத்தை இந்த திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு தருவார்கள் அதில் அங்கம் வகிக்கிற நாயகர்களாக அண்ணன் வீரமணி சம்பத்குமார் காத்தியாயின் போன்றவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர்கள் அனைவரும் உங்கள் முன்னின்று அனைத்து நன்மைகளையும் உதவிகளையும் செய்வார்கள் நீங்கள் மறவாமல் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எந்த எந்த சின்னத்தில் போட்டியிட்டாலும் சின்னம் தாமரை சின்னம் எந்த சின்னத்தில் யார் போட்டியிடுகிறார்களோ அவர்களை நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் உங்கள் அனைவருடைய பாதம் தொட்டு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்